காரைக்காலில் குளிர்பானத்தில் விஷம் கலந்து மாணவனை கொலை செய்த சகாயராணி விக்டோரியாவுக்கு காரைக்கால் சார்பு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு காரைக்காலில் நேரு நகர் ஹவுசிங் போர்டு குடியிருப்பு பகுதியில் வசித்து வந்த ராஜேந்திரன், மாலதி எனும் தம்பதியினரின் மகன் மணிகண்டன் நன்றாக படித்து வந்தார். அருள்மேரி என்னும் மாணவியை விட மணிகண்டன் நன்றாக படித்ததால் அருள்மேரியின் தாய் சகாயராணி குளிர்பானத்தில் விஷம் கலந்து மணிகண்டனுக்கு வழங்கியதன் காரணமாக அதனை பருகிய மாணவன் மணிகண்டன் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனை கொலை வழக்காக மாற்றி அவர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஜாமீனில் வெளிவந்தார். தொடர்ந்து காரைக்கால் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் இறுதிக்கட்ட விசாரணையில் குற்றவாளி சகாயராணி விக்டோரியாவுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் 20,000 ரூபாய் அபராதம் விதித்து காரைக்கால் மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
சரி, யார் உங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா?
அந்த அருண்மதி அம்மா எங்கள் அம்மா கொடுத்ததா சொல்லி வாட்ச்மேன் கொடுத்தாங்க.
ஓஹோ, உங்க அம்மா கொடுத்ததா பொய் சொல்லி அந்த அம்மா செக்யூரிட்டிகிட்ட கொடுத்து அதை வாங்கி நீங்க குடிச்சீங்களா?
ஆ.